என் காலையில் ஸ்கூல் போயிட்டு சாயங்காலம் எங்கள் ஊரில் இருக்கிற எல்லா தெருவிலையும் போய் ட்ரௌசர் போட்டு ஸ்கூல் யூனிஃபார்மோட நான் சொல்கிறேன், ஒரு தென்ட்டில் அப்படி கால் வச்சு ஒரு கொட்டு தன் டரக்கு ரன் டரக்கு ரன் டரக்கு வாசிச்சுட்டு இருப்பேன். என் கூட படித்தவங்களாம் அந்த தெருவில் நிற்பான். என்ன யோசிப்பான், அறிவு இருக்க அவனுக்கு, ரோட்டில் வந்து கேவலமாக அடிச்சுன்னு இருக்க. மறுநாள் ஸ்கூலில் கேட்பானுங்க, என்ன மாப்பிள்ள அசிங்கமா இல்லை உனக்கு, போய் ரோட்டில் வந்து கொட்டு அடிச்சிட்டு இருக்க. அன்னைக்கு ரோட்டில் கொட்டு அடிச்சனால தான் அன்னைக்கு ஃப்ளைட்டில் பிரியாணி சாப்பிட்றேன். நம்மளை குறை சொல்கிறவங்களாம் சொல்லட்டும், நம்மளை பகைக்கிறவங்களாம் பகைக்கட்டும், என்னை விட்டு புகழ் போகட்டும், பெயர் போகட்டும், யாருனாலும் போகட்டும், என் கூட ஆண்டவர் இருக்கிற வரைக்கும் நம்மளை யாரும் அசைக்க முடியாது.
இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமை இருக்குது. ஒவ்வொருத்தருக்கு பாடும் திறமை, ஒருத்தருக்கு டான்ஸ் ஆடும் திறமை, ஒருத்தருக்கு குரல் வளம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல திறமைகள். ஒவ்வொருத்தருக்கு ஒரு குழந்தைகளுக்கு படிக்கவும் நல்ல ஞாபக சக்தி, நல்லா எழுதும், வேகமாக ஓடும். இப்படி ஒரு நல்லா ஓடுறவங்க ரன்னிங் ரேஸில் சேர்ந்து அவங்க அத்லெட்டிக் அப்படியே சேர்ந்து பேரும் புகழும் அடைவாங்க. அதில் வந்து ஜான் ஜெபராஜ் வந்து குழந்தையிலேயே மியூசிக், எங்கே பார்த்தாலும் வாயில் மியூசிக் போட்டுக்கின்னு தாளம் போட்டு, எதை பார்த்தாலும் பிடிச்சி தாளம் போட்டுக்கின்னு இருந்து ஒரு இப்போ வந்து அதே ஒரு ப்ரொஃபஷனலாக எடுத்து பண்ணுறார். பாடுறதும் டான்ஸ் ஆடுறதும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கிறிஸ்தவத்தில் கொண்டு வந்துட்டார். இவருடைய திறமைகளை வந்து கிறிஸ்தவத்தில் கொண்டு வந்துட்டார். பெரிய மீட்டிங் வைக்கிறதோ, பாட்டு பாடி மக்களை கூட்டி அவங்கள டான்ஸ் ஆட வைக்கிறதோ, என்கரேஜ் பண்ணுறதோ, இப்படி அவர் இருந்துட்டு இருந்தார். இப்போ நான் கேட்குறேன், இயேசு கிறிஸ்து வந்து எங்கே டான்ஸ் ஆடினார்? பைபிளில் இயேசு கிறிஸ்து எங்கே டான்ஸ் ஆடினார் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த மாதிரி அவர் சொல்லாதது தான் இன்னைக்கு இந்த கிறிஸ்தவத்தில் அதிகமாக செஞ்சுன்னு இருக்காங்க. டான்ஸ் ஆடுறது, ஒரு கட்டிட சபையை கட்டிட்டு அங்கே கை தட்டுறது, பாட்டு பாடுறது, ஜபன்ற பேரில் மக்களுடைய நேரத்தை காலத்தை வீணடிக்கிறது, இதுதான் நடந்துக்குது. யார் பேரில்? இயேசு கிறிஸ்து பேரில். பைபிளை வச்சு இப்படியெல்லாம் இவங்க செஞ்சுன்னு இருக்காங்க. இந்த பைபிளானது ஒரு குடும்ப வாழ்க்கையை முக்கியத்துவப்படுத்தி எழுதி வச்சிருக்குது. அதை வந்து யாரும் சொல்கிறது கிடையாது. இப்போ எல்லாருக்கும் ஒரு ஒரு திறமை இருக்குது. அவங்கவுங்க அந்த திறமையில வந்து ஷைன் பண்ணுறாங்க, ஏன்னா ஜொலிக்கிறாங்கன்னு வச்சுங்க. எல்லாருக்கும் பொதுவானது ஒன்று இருக்குது இந்த உலகத்தில். ஒரு மனுஷனாக பிறந்தா குடும்பத்தில் ஈடுபடணும். குடும்ப வாழ்க்கை அவனுக்கு அமையுது ஒரு காலகட்டத்தில். அது அந்த குடும்ப வாழ்க்கை எல்லாரும் வாழணும். ஏன்னா அந்த குடும்ப வாழ்க்கையை யாரும் இந்த பைபிள்லேருந்து யாரும் சொல்கிறது கிடையாது. கணவன் மனைவி ஒற்றுமை, பிள்ளைகளோட பெற்றோருக்கு கீழ்ப்படுகிறது, பெரியவங்க வந்து சின்ன பிள்ளைங்களை எப்படி பார்த்துக்கிறது, கல்வியில் கொண்டு வர்றது, இப்படியெல்லாம் உறவுகளுடைய மேன்மை, உறவுகளுடைய முக்கியத்துவம், இதெல்லாம் வந்து யாரும் பைபிள் இருந்து சொல்கிறது கிடையாது. இயேசு கிறிஸ்து வந்து கடவுள், அவரை நம்ம வணங்கணும், மணிக்கணக்கில் பிரசங்கம் பண்ணணும், அந்த மணிக்கணக்கில் பல பேர் கேட்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் உள்ளவர் இந்த மோகன் சி லாசரஸ் அவர்கள். இவர் இந்த ஊர் ஊராக போய் உலகமெல்லாம் போயிட்டு பிரசங்கம் பண்ணுறாரு. அங்கங்கே ஜப மலைகளை கொண்டு கட்டி வச்சிருக்காரு, ஜப கோபுரங்களை கட்டுறாரு, கூடாரங்களை கட்டுறாரு. இந்த கூடாரத்தில் உட்காந்துட்டு குடும்பத்தை முக்கியத்துவப்படுத்தி இவர் பிரசங்கம் பண்ணுறது கிடையாது. பைபிள் இருந்து எந்த ஒரு விளக்கத்தையும் கொடுக்கறது கிடையாது. அங்கே வந்து அது நடந்தது, இங்கே நடந்தது அப்படின்னு தான் சொல்லிட்டு மக்களுடைய நேரத்தை காலத்தை வீணடிச்சு தான் தெரிகிறாங்க. வீணர்கள் இவர்களாம். யார் இவங்களாம்? பால்நகர் போன்றவர்களெல்லாம் வீணர்கள். பெரிய பெரிய கூட்டத்தை போட்டுக்கின்னு அங்கே பல லைட்டுகளை ஜொலிக்க விட்டுக்கின்னு சேர்ஸ் அரேஞ்ச் பண்ணிக்கின்னு பல மேடைகளை அலங்கரிச்சுக்கின்னு உட்காந்துன்னு இருக்காங்க இந்த பால்நகர் மோகன் சி லாசரஸ் அவர்கள். மக்களுடைய நலனில் இவனை நாட்டை வைக்கிறது கிடையாது, முக்கியத்துவம் கொடுக்குறது மக்களுடைய நலனுக்கு, மக்களுடைய கிறிஸ்துவனுடைய முன்னேற்றத்துக்கு, ஒரு வளமான வாழ்க்கைக்கு இவங்க வழிகாட்டுறது கிடையாது. வேதத்தை வச்சு வேதத்திலிருந்து வளமான வாழ்க்கைக்கு என்ன வழி, பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழி, இதை பற்றிலாம் இவங்க சொல்றது கிடையாது. குடும்ப ஒற்றுமைக்கு, கணவன் மனைவி பிரியாததுக்கு என்ன வழி, குடும்பத்தை எங்கே முக்கியத்துவம் படுத்துது பைபிளில், இயேசு கிறிஸ்துவ வாழ்க்கை வரலாறு என்ன சொல்லுது இந்த குடும்பத்தை பற்றி, அப்படியெல்லாம் இவங்க சிந்திக்கிறது கிடையாது. இயேசு கிறிஸ்து வந்தார், சிலுவையில் அறையுண்டார், மூன்றாம் நாள் மரித்து எழுந்தார், உயிர் தெழுந்தார், அப்புறம் அவங்க பக்கத்தில் நம்மளுக்கு காட்சி கொடுத்தாரு, நான் இப்படி எல்லாம் தான் பேசின்னு இருக்காங்க. நடந்த நிகழ்ச்சி தான் சொல்லிங்கிறாங்க. நம்முடைய நிஜ வாழ்க்கையை இங்கே கோட்டை விட்டாங்க. நம்ம நிஜ வாழ்க்கையை இவங்களால பைபிள் இருந்து விளக்க முடியல. அதுதான் மறைபொருள் ரகசியம். இதை வந்து யாரும் சொல்றதே கிடையாது. அதனால நம்முடைய கிறிஸ்தவர்களும் பல கஷ்டங்களை, இன்னல்கள், நம்ம குடும்ப பிரிவுகள், கணவன் மனைவிக்குள்ள சண்டை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை கிடையாது, புரிந்து கொள்ள தன்மை கிடையாது, எதை எதை எப்படி செய்யணுன்ற ஒரு விவரம் கிடையாது இன்னைக்கு கிறிஸ்தவர்களுக்குள்ள. அதனால இன்னைக்கு ஒரு கூட்ட மக்கள் பணத்தை தேடி ஓடுது, ஒரு கூட்ட மக்கள் பக்தியை தேடி ஓடுது. இப்படியெல்லாம் ஓடி குடும்பத்தை இன்னைக்கு விட்டுடுறாங்க. இதுதான் நடக்குது. இந்த வேலை தான் நடக்குது. நடந்துக்கிற வேலை என்ன, ஒரு சின்ன வருமானமாக இருந்தாலும் ஒரு குடும்பம் ஒற்றுமையாக இருக்கிறது இங்கே இல்லை. ஒரு முன்னேற்ற பாதையில் செல்லுதா, வருமானம் கம்மியாக இருந்தாலும் ஒரு வருமானம் கம்மியாக இருந்தாலும் ஒரு வியாதி இல்லாத வாழ்க்கையை வாழறோமா, வர வருமானத்தை அதை கொஞ்சம் எடுத்து அதை எடுத்துகிட்டு போய் செலவு பண்ணி நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கொடுத்துட்டு மருந்து மாத்திரை சாப்பிட்டுன்னு உட்காந்துன்னு இருக்கும். எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு இது சுகரு, இது இந்த ஆப்ரேஷன் இந்த ஆப்ரேஷன் சொல்லிட்டு எல்லாரும் போல தான் சொல்கிறோம். எல்லாரும் போல மற்ற பைபிள் படிக்காதவங்களும் ஓடுறாங்க பாருங்க. ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலில் மருந்து மருந்து டாக்டர் டாக்டராக தேடின்னு வர்றாங்க பாருங்க. அது போல தான் நம்மளும் ஓடின்னு இருக்கோம். ஒரு ஆரோக்கிய வாழ்க்கைக்கு இந்த மோகன் சி லாசரஸ் இந்த பைபிள்லேருந்து ஒரு அர்த்தமாக சொல்கிறது கிடையாது. அங்கே பேய் ஓடிச்சு, இங்கே அதிசயம் அதிசயம் அற்புதம் நடந்துச்சு, அவங்க விசுவாசித்தாங்க, நாங்கள் விசுவாசிக்கலையா? இந்த பைபிளில் கிறிஸ்துவர் அல்ல, இந்த உலகத்தில் கிறிஸ்துவர் அல்லாதவங்களும் வாழ்ந்துங்கிறாங்க. என்ன கிறிஸ்துவர் மட்டும் வாழ, அவங்களும் குடும்ப ஒற்றுமையோடு வாழ்ந்துங்கிறாங்க, நல்லா தான் வாழ்ந்துங்கிறாங்க. யாரும் போயிட்டு குடும்பத்தை விட்டு பிரிஞ்சுட்டு ஓடி போயில்ல, பைபிள் படிக்காதவங்களும். ஏன்னா இந்த பைபிள் வந்து உலக வாழ்க்கையை முக்கியத்துவப்படுத்துது, உலக ஒற்றுமையை முக்கியத்துவம் படுத்துது. இதெல்லாம் வந்து இவங்க சொல்றது கிடையாது. அங்கே அபிஷேகம் பெற்றாங்க, இங்கே வல்லமை வந்துச்சு, இதே பேசிட்டு இருக்காங்க. குடும்பத்தை மையமாக வச்சு மனைவி பிள்ளைகளை முக்கியத்துவம் படுத்தினா தானே இங்கே அது அந்த பிரசங்கத்தை கேட்குறவங்க நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ முடியும், முன்னேற்ற பாதையில் செல்ல முடியும், பணத்தை சேமித்து வைக்க முடியும், சொந்த வீடு கட்ட முடியும், இப்படியெல்லாம் இருக்குது. அதனால் இந்த கிறிஸ்தவ வந்து இப்போ ஒரு தாறுமாறான வழியில் போயிடுச்சு. பாட்டு, கூத்து, டான்ஸு. இயேசு கிறிஸ்து எங்கே டான்ஸ் ஆனார்? பைபிளில் எந்த இடத்துல போட்டு டான்ஸ் ஆனார்? தாவீது டான்ஸ் ஆனார், தாவீது டான்ஸ் ஆனார். இயேசு கிறிஸ்து டான்ஸ் ஆனாரா? இயேசு கிறிஸ்து எங்கே டான்ஸ் ஆனார்? தாவீது டான்ஸ் ஆனாரா? அதுக்கெல்லாம் ஒரு அர்த்தம் இருக்குது, ரகசியம் இருக்குது, மறைபொருள் இருக்குது. அந்த பெட்டிக்கு ஒரு ரகசியம் இருக்குது, மறைபொருள் இருக்குது. அந்த பெட்டிக்கு என்ன அர்த்தம்? அந்த பெட்டிக்குள்ளே உடன்படிக்கை பெட்டிக்குள்ளே என்னென்ன இருக்குது, அதுக்கு என்னென்ன அர்த்தம், மறைபொருள், ரகசியம், அது நம்முடைய வாழ்க்கையை இப்போ என்ன சொல்லுது? இவ்வளோ விஷயம் இருக்குது பைபிள். ஆனாலும் தாவீது டான்ஸ் ஆனார், தாவீது டான்ஸ் ஆனார், நானும் ஆடுறேன், ஊர் ஊரா போய் ஆடுறேன், உலகமெல்லாம் போய் ஆடுறேன். குடும்பம் என்னாச்சு? நீ ஊர் ஊரா போய் ஆடு, உலகமெல்லாம் ஆடு, சின்ன வயசுல உனக்கு திறமை இருக்கட்டும், என்னுடைய குடும்பம் என்னாச்சு? இந்த உலக வாழ்க்கையை நீ சரியா செஞ்சியா? மற்றவர்களுக்கு உதாரணமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தியா? john jebaraj அவர்களே, மற்றவர்களுக்கு உதாரணமான ஒரு வாழ்க்கை, பிரபலமாயிட்ட, ஊர் உலகெல்லாம் தெரியும் உனக்கு, உங்களை ஜான் ஜெபராஜ ஊர் உலகெல்லாம் தெரியும். இருந்தாலும் இன்னைக்கு என்ன ஆச்சு பேரு? அவர் சபையில் வந்து கலாட்டா நடந்தது, அவர் தலைமறைவாயிட்டார், இப்படியெல்லாம் இங்கே பேசிக்கிறாங்க. ஏன் காரணம் என்ன? இந்த பைபிள்லேருந்து குடும்ப ஒற்றுமையை, குடும்ப சமாதானத்தை பேணக்கூடிய, போற்றக்கூடிய ஒரு விஷயத்தை இவங்க சொல்றதே கிடையாது. கடவுளை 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 கடவுள், பாட்டு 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 பாட்டு, ஜப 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 ஜப, ஐயோ ஐயோ ஐயோ, இதே தான். காது காது கிழிஞ்சு போகுது. மோகன் சி லாசரஸ் பிரசங்கம் பண்ணால் காது கிழிஞ்சு போகுது, நான் கத்துறாரு. இந்த மாதிரி மனுஷனுக்கு தேவையான விஷயத்தை இங்கே சொல்லலை. தேவையான விஷயத்தை சொன்னதானே நான் பைபிள் வேதத்திலேருந்து, பைபிள்லேருந்து, வசனத்திலேருந்து, இயேசு கிறிஸ்துவ வாழ்க்கையிலேருந்து நம்ம ஒரு ஒரு இது ஒரு ஒரு தரமான வாழ்க்கை வாழ முடியும். தேவை சொல்கிறதெல்லாம் பைபிள்லேருந்து சொல்கிறதெல்லாம் ஒரு தேவையில்லாத விஷயம். அதனால் இன்றைக்கி தரமில்லாத வாழ்க்கை தான் வாழறோம். ஒரு குடிசை வீட்டில் தான் உட்காந்துக்கிறோம் 50 வருஷமா. 50 வருஷமா எந்த வீட்டில் உட்காந்துக்கிறோம்? குடிசை வீடு.
ஒழுகுற மழைக்கு ஒழுகுற வீடு, கொசு உள்ளே வர்ற வீடு, இப்படியே தான் வாழ்ந்துக்கிறோம். தரமில்லாத வாழ்க்கை. வாழ்க்கை தரம் என்னன்னா அனைத்து தேவையிலும் தேவைகளோடு வாழ்றது தான் வாழ்க்கை தரம். அதுக்கு நடுவில் நம்ம காரு பங்களா இருந்தால் கூட ஒரு குடும்பத்தில் சமாதானம், சந்தோஷம், குடும்ப ஒற்றுமை இருக்கணும். கணவன் மனைவிக்கு விட்டு கொடுத்து கீழ்ப்படிதல் இருக்கணும். இதெல்லாம் தான் நமக்கு ஆசீர்வாதம், குடும்ப சமாதானம். இதை பற்றிலாம் இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது அந்த மோகன் சி லாசரஸ் அவர்கள். அதனால் இன்னைக்கு ஜான் ஜெபராஜ் வாழ்க்கை கேள்விக்குறியாக போச்சு. இன்னைக்கு ஜான் ஜெபராஜை பற்றி பேசுறதுக்கு ஒரு காரணமாயிடுச்சு. யார் காரணம் இதுக்கு? யார் காரணம்? நான் தான் பெரிய பாஸ்டர், நான் தான் பெரிய பிரசங்கியார், நான் தான், எனக்கு தான் பெரிய எல்லாரும் எல்லாம் என் பிரசங்க தான் நிறைய பேர் இருக்கிறான், என் கூட்டத்துக்கு தான் நிறைய பேர் வராங்கன்னு சொல்கிற மோகன் சி லாசரஸ் இந்த குடும்பத்துக்கு ஒரு முக்கியத்துவப்படுத்துகிறது கிடையாது இந்த பைபிள் இருந்து. அதனால் இன்னைக்கு என்னாச்சு? ஜான் ஜெபராஜ் கைவிடப்பட்ட நிலைமையாயிடுச்சு. இன்னைக்கு கதற வேண்டிய நிலைமையாயிடுச்சு, அழ வேண்டிய நிலைமையாயிடுச்சு. யாருக்கு? ஜான் ஜெபராஜுக்கு, அவருடைய மனைவிக்கு, அவருடைய குடும்பத்துக்கு. நமக்கெல்லாம் கிறிஸ்தவர்களுக்கு ஒரு வெட்கமாயிடுச்சு. இதெல்லாம் வெட்கத்தை உண்டு பண்றாங்க. உங்க வேதத்தை வச்சு நமக்கு வெட்கத்தை தான் உண்டு பண்றாங்க. என்னாச்சு? வெட்க தலைகுனிவாயிடுச்சு. கௌரவமான வாழ்க்கை வாழ, நிமிர்ந்து வாழ்க்கை வாழ முடியல. மக்களுக்கு உதாரணமான ஒரு வாழ்க்கை வாழ முடியல. நம்ம உதாரணமாக நல்ல நல்ல செழிப்பாக இருந்தால் தானே மற்றவங்களுக்கு நல்ல குடும்பம், நம்ம குடும்பம் சமாதானமாக சந்தோஷமாக கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்தால் தானே அது மற்றவங்க பார்த்து அதை ஃபாலோ பண்ணுவாங்க. இங்கே நாம் உதாரணமாக இருக்க வேண்டிய நாமளே இன்னைக்கு இப்படி இருந்தால் பல பிரச்சனைகளிலேயோ வியாதியிலையோ வறுமையிலையோ குடும்ப பிரச்சனையிலையோ இருந்தால் மற்ற ஜனங்கள் எப்படி இதை நம்மளை பார்த்து நல்லா இருப்பாங்க? இப்படியெல்லாம் நம்ம பேச வேண்டிய நிலைமைக்கு ஆளாயிட்டோம். எப்படி இதெல்லாம் இப்படியெல்லாம் சொல்லி வருத்தப்பட வேண்டிய நிலைமைக்கு ஆளாயிட்டோம் இன்னைக்கு இந்த காலகட்டத்தில். எனவே மக்களே, வருங்காலத்தில் நாம் நிறைய சிந்திக்க வேண்டியது, செயல்பட வேண்டியது இருக்குது. இந்த வீடியோவை நல்லா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.